ஸ்ரீ சிவார்ப்பண கோசேவா ட்ரஸ்ட் கோ ஆஸ்திகா மற்றும் வீவர்ஸ் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் இரநூத்தி எழுபத்தாறு பாடல் பெற்ற ஸ்தலத்தில் வந்துட்டு திருமாகலீஸ்வரர் திருக்கோவில் சன்னதியில் இருக்கும். நமஸ்காரம் அண்ணா.
காஞ்சிபுரம் டு உத்திரமேரூர் போகிற வழியில் திருமாகரல் திருமாகரலேஸ்வரர் தேவஸ்த திருமாகரலேஸ்வரருடைய வரலாறை சுருக்கமாக இப்பொழுது சொல்கிறேன். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேந்திர சோழனுக்கு தங்கமயமான உடும்பு ரூபத்திலே சுவாமி காட்சி கொடுத்தார். அதை பிடிக்கணுன்ற பொழுது இஞ்சி விளையும் காடாக இருந்த புத்துக்குள்ளே புகுந்துருச்சு. உடும்பனுடைய உடம்பு பூரா புத்துக்குள்ளே போயிட்டு உடும்பின் வால்தான் சுயம்பு லிங்கமாக இங்கே காட்சியளிக்கிறது. அதனால் அந்த சுவாமியை தரிசனம் செய்ய செய்யறதுக்கு அந்த ராஜாவாலே விடப்பட்ட அம்புப்பட்ட இடத்துல தழும்பாக இருக்கிறது. திருஞான சம்பந்தருடைய ஞான பார்வைக்கு தெரிஞ்சதனாலே வினை தீர்க்கும் பதிகம். தேவாரத்திற்கு முக்கியத்துவம் எலும்பு சம்பந்தப்பட்ட வினைகள், ஊழ் வினை பயன், திருமணத்தடை, புத்திர பாக்கியம், சித்த பிரம்மை, செய் வினைகள் காரணம், மற்ற குடும்பத்தில் உள்ள வினைப்பயன்கள் எதுவாக இருந்தாலும் உடனே தீரும் அப்படிங்கிறது திருஞான சம்பந்தருடைய வாக்கு. சுவாமியினுடைய விமானம் கஜபிருஷ்ட விமானம். ஸ்தல விருட்சம் எலுமிச்சை மரம். ஸ்தல தீர்த்தம் அக்னி தீர்த்தம். ஸ்தல விநாயகர் பொய்யாமொழி விநாயகர். இங்கே முருகன் ஐராவதமாக இருப்பார். திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானையினுடைய திருமண கோலத்தோடு இங்கே வந்து காட்சி கொடுக்கணுங்கிறது இந்திரனுடைய வேண்டுகோள். ஆனால் முருகன் மட்டும் வந்திருக்கிறாருன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். பக்கத்து ஊர்லேயே கடம்பநாதர், காசிக்கு நிகரான ஒரு சுவாமி, பாடல் கிடையாதுங்க. அந்த சுவாமியினுடைய உத்தரவுப்படி முருகன் மட்டும் வந்தார், மலையன் மாகரன்ற ரெண்டு அசுரர்களை வதம் பண்ணுறதுக்காக. அதனால் அந்த வேல் வந்து மாகரன்ற அசுரனை இங்கே வதம் பண்ணதுனாலே திருமாகரல். திருமாகரல் ஈஸ்வரர்னா சமஸ்கிருதாக்க பெயர், தமிழாக்கம் உடும்பீசர். மலை என்ற அசுரனை மலையாங்குளம் அங்கேயே வதம் பண்ணிட்டு கிழக்கால எட்டு கிலோமீட்டர் போனால் இளையனார் வேலூர். இந்த வேல் இழைச்சி போய் விழுந்ததுனாலே இந்த முருகன் அங்கே போயிட்டு பாலமுருகனாக ஸ்தாபிதம் ஆயிட்டார். இங்கே வந்து மாசி மாதம் மகம் நட்சத்திரம் தீர்த்தவாரிங்க. ஆமாம், பத்து நாள் பிரம்மோற்சவம் மாசி மாதம். அகஸ்தியர் பூஜை பண்ணதுனாலே அகத்தீஸ்வரர். சுவாமிக்கு பன்னிரெண்டு திருநாமங்கள். சுவாமியினுடைய வரலாறு சுருக்கம்.
அம்பாளோட பேரும் சுவாமியோட
திருபுவன நாயகி சமேத திருமாகரல் ஈஸ்வரர்.
ஓகே, நன்றிண்ணா. Thank you so much. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம வந்துட்டு பார்த்தது திருமாகலீஸ்வரர் சன்னதியை தான் பார்த்துட்ருக்கோம்.
Board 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 board.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருமாகலீஸ்வரர் திருக்கோவில், மாகரல். உத்திரமேரூர்லேருந்து டுவர்ட்ஸ் காஞ்சிபுரம் போகிற ரூட் வழியாகவும் நீங்கள் வரலாம், காஞ்சிபுரத்துலேருந்தும் நீங்கள் வரலாம்.
ஏழு ரோடு மாகரல்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சிவாய நம. சிவகிருபை. அடுத்த சிவாலயத்தில் நம்ம சந்திப்போம். சிவாய நம.